கடற்கரை வரைக்கும் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் பேர் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா மாணவர்களுக்கும் தெரியும்.
ஓகே.
ஆனா இதற்குள்ள ஒரு காதல் கவிதை ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன். தாம்பரத்தில் ஏறினேன், யார் இவள்? சானட்டோரியத்தில் சங்கிலி சிரிப்பால் என் இதய ஓட்டத்தை இப்படி நிறுத்தியவள். என் குரோம்சோம்களின் பேட்டையில், குரோம்சோம்களின் பேட்டையில் குடியேறியவளுக்கு குரலோ வளம், பல்லாவரம் பாவையின் விழிகள் திரிசூலம், மீனம் பார்க்க துடிக்கும், மீனம் பார்க்க துடிக்கும், பழம் வந்து தாங்கலாகும் அவள் பருவம், பழமன் தாங்கலாகும் அவள் பருவம், பரங்கி மலையான என் இதயத்தையே எப்படி கிண்டினாள் இப்படி.
ஓகே.
தை தை என்றது மனசு, சை தை என்றது அறிவு, சைதை என்றது அறிவு, தைதை என்றது அறிவு. மாம்பழம் மாம்பழம் ஆன மனசுடன் கோடை நுங்கை போல், கோடை கோடம்பாக்கம், நுங்கை நுங்கம்பாக்கம், மாம்பழம் ஆன மனசுடன் கோடை நுங்கை போல் குழு குழு என்றிருந்த பொழுதும் சேர்த்து பட்டு போனது, சேர்த்துப்பட்டு போனது அவள் எழும்பூர் வந்ததும்.
அடடா.
இறங்கி கொண்டிருந்தது அந்த இளமை பூங்கா, கரைந்து கொண்டிருந்தது என் காதல் கோட்டை, கடற்கரை மணலில் கட்டிய மாதிரி.
பிராட்வே ஸ்டேஷன் வந்து இறங்குங்க.